நாட்டில் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என தேசிய மாநாட்டு கட்சி தலைவர் Farooq Abdullah குற்றம் சாட்டியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த Farooq Abdullah, உத்தரப்பிரதேசத்தில் உள்ள சம்பல் பகுதியில் நடந்ததை போன்ற வன்முறைகளை மத்திய அரசு தடுக்க வேண்டும். இந்தியாவில் உள்ள கோடிக்கணக்கான இஸ்லாமியர்களை கடலில் தூக்கி எறிந்துவிட முடியாது. மக்களிடையே பிரிவினை ஏற்படுத்துவதை நிறுத்திவிட்டு மத்திய அரசு இஸ்லாமியர்களை சமமாக நடத்த வேண்டும் என கூறினார். காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதியிலிருந்து வெளியேறிய பண்டிட்டுகள் மீண்டும் அங்கு வருவதை எந்த அரசியல்வாதிகளும் தடுக்கவில்லை என்றும் பண்டிட்டுகளுக்காக இதயத்தை திறந்து காத்திருப்பதாகவும் கூறினார். மேலும் தான் முதல்வராக இருந்த சமயத்தில் மோசமான சூழ்நிலையில் இருந்து பண்டிட்டுகளை காப்பாற்ற பெரிதும் முயற்சி செய்ததாகவும் அவர் கூறினார். இடஒதுக்கீடு குறித்து ஜம்மு காஷ்மீரில் மறு ஆய்வு செய்யப்படும் என்றும் அனைத்து சமூகத்தினருக்கும் சம வாய்ப்பு ஏற்படுத்தி தரப்பட்டு பட்டியல் சமூக மக்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்க வேண்டும் என்றும் Farooq Abdullah கூறினார்.